Shopping Bag, அதாவது நாங்கள் பொதுவாக கடைகளுக்கு சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு செல்லும் போது பொருட்களை கொள்வனவு செய்ய அங்கே அந்த சூப்பர் மார்க்கெட் நிறுவனங்களினால் இல்லாவிட்டால் கடைகளினால் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற பொலித்தீன் பைகள். அந்த பொலித்தீன் பைகள் உக்குவது மிக சிரமமானது, ஆனால் பயன்படுத்துவதற்கு மிக இலகுவானது. அது இலவசமாகத்தான் பொதுவாக கடைகளில் வழங்கப்படுகிறது. நாங்கள் பொதுவாக பாரமான பொருட்களை கொண்டு செல்லும் போது 2 ஷாப்பிங் பேக்கை வாங்கி அவற்றை போட்டுக் கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். அந்த நடைமுறை இன்று முதல் உத்தியோகபூர்வமாக இல்லாமல் போகிறது. இலவசமாக இனிமேலும் ஷாப்பிங் பேக்கை நாங்கள் கடைகளில் வாங்க முடியாது. இந்த பொருத்தீன் பைகளை வாங்குவதாக இருந்தால் இனி பணம் செலுத்த வேண்டும். அந்த சூப்பர் மார்க்கெட்களோ இல்லாவிட்டால் கடை தொகுதிகளோ உங்களுக்கான அந்த ஷாப்பிங் பேக்கை நீ வழங்குவதாக இருந்தால், எங்களுக்கான அந்த பொருட்களை அந்த பேக்கை வழங்குவதாக இருந்தால், பொருட்கள் கொண்டு செல்லும் பைகளை வழங்குவதாக இருந்தால் அதை விலை கொடுத்து தான் நாங்கள் வாங்குகின்ற வேளையில் அது விலை சிட்டையிலே அந்த ரிசீப்டில் அது பதியப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே கட்டணம் செலுத்தப்பட்டதாகத்தான் இனிமேலும் இந்த பைகள் இலங்கையிலே பெற்றுக் கொள்ளப்படலாம். இந்த சட்டத்தின்படி இனிமேலும் சில்லறை வணிகர்கள் பொருட்களை விற்கும் போது இந்த ஷாப்பிங் பேக்குக்கும் சேர்த்து விலையிடப்பட்டு எங்களுக்கு வழங்க வேண்டும். இதன் முக்கியமான நோக்கமாக பொருத்தியின் பாவனை இலங்கையிலே குறைத்து பிறகு இல்லாமல் செய்வது என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. மத்திய சுற்றாடல் அதிகார சபை CEA என்று அழைக்கப்படுகின்ற அந்த சபையின் தலைவரான பேராசிரியர் திலக் ஹேவாவசம் இது குறித்து உரையாற்றும் போது ஊடகங்கள் மத்தியிலே இன்று முதல் கடைகளில் பொருத்தின் பைகள் இலவசமாக வழங்கப்படாது என்ற விடயத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஆதரவு அளிக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தி இருக்கின்றார். அவர் குறிப்பாக கடைகளுக்கு செல்லும் போது அனைவரும் உக்கக்கூடிய பைகள் இல்லாவிட்டால் வீட்டில் நாங்கள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகின்ற பைகளை கொண்டு செல்லுமாறு, இதன் மூலமாக ஷாப்பிங் பேக்கின் பாவனையை பொதுவாக குறைத்துக் கொள்ள முடியும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதப்படி விலை கொடுத்து வாங்கும் போது இப்படி இல்லாமல் போகும் என்று சொன்னால் பணம் செலவழிக்க நாங்கள் எப்படியும் யோசிப்போம். காரணம், இனிமேலும் இந்த ஷாப்பிங் பேக்கின் விலைகள் 3 ரூபாய் மற்றும் 5 ரூபாயாக இருக்கும். சிறிய பை, பெரிய பை. எனவே யோசித்து பாருங்கள், ஒரு 10-15 பொருட்கள் வாங்கும் போது எங்களுக்கு 3 பைகள் தேவைப்படும் போது அந்த 3 பைகளும் 5 ரூபாய் இருந்தால் 15 ரூபாய். அதுபோல பொதுவாக இன்னும் ஒன்று சொல்லப்படுவது 3 ரூபாய் கொடுத்தால் 10 ரூபாய், 10 ரூபாய் கொடுத்து 3 ரூபாய்க்கான ஷாப்பிங் பேக் ஒன்று வாங்கும்போது சில வழிகள் சில்லறை திரும்பி வராது. இதன் காரணமாகவே பல பேரும் அந்த பேக்கை வாங்குவதிலிருந்து விலகிக் கொள்வார்கள். அதுபோல சில சூப்பர் மார்க்கெட்டுகள் தங்களாகவே அந்த உக்கக்கூடிய சில பைகளை, இல்லாவிட்டால் பிளாஸ்டிக் பைகளாக இருக்கலாம், அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பைகளை விலைக்கு இப்பொழுது விற்கின்றன. எனவே அதை பயன்படுத்தும் போது இப்படியான ஷாப்பிங் பேக் பாவனைகள் குறைந்து போகும். இதன் அடிப்படையில் பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்றவற்றின் பாவனைகளை நாங்கள் படிப்படியாக குறைத்துக் கொள்ளலாம். நல்ல நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை நாங்கள் முடியுமானவரை கடைபிடித்து பார்ப்போம். இரண்டாவது, கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் ஆரம்பிக்க இருப்பதன் காரணமாக வருகின்ற 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தனியார் வகுப்புகள் மற்றும் செமினார்கள், கலந்துரையாடல்கள் போன்றவற்றை நடத்த முடியாது என்ற அறிவிப்பு இப்பொழுது வெளியிடப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை தொடங்குகின்றன. எனவே இதன் அடிப்படையில் பரீட்சை திணைக்களம் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை கொண்டு வருகிறது. வருகின்ற 4ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் பரீட்சை நிறைவடையும் வரை உயர்தர பரீட்சைக்கு தயாராக மாணவர்களுக்கான அனைத்து வகையான கற்பித்தல் நடவடிக்கைகளையும் முற்றாக தடை செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இந்த தடை உத்தரவு தனியார் வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் குழு நடைமுறைகள், அதுபோல தனிப்பட்ட விரிவுரைகள் என்று அனைத்துக்கும் பொருந்தும் என்று திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள், இதை மீறுவோர் தண்டிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆரம்பித்திருக்கும் இந்த மாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல விடயங்களை கொண்டு வரட்டும்.